Thuckalay அருகே நடந்த விபத்தில் கூட்டுறவு சங்க ஊழியர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் சந்தை அருகே உள்ள ஐயம்பாறை விளை பகுதியைச் சேர்ந்தவர் மோகன்தாஸ், வயது ஐம்பத்தொன்பது. இவர் தக்கலையில் உள்ள வங்கி பணியாளர்கள் கூட்டுறவு சங்கத்தில் அலுவலக ஊழியராக பணியாற்றி வந்தார். இவர் நேற்று காலையில் பணி நிமித்தமாக நாகர்கோவிலில் உள்ள தலைமை அலுவலகத்திற்கு தக்கலையில் இருந்து மோட்டார் சைக்கிளில் புறப்பட்டார். அப்போது புலியூர்குறிச்சி பகுதியில் வந்தபோது அவரது செல்போனுக்கு அழைப்பு ஒன்று வந்துள்ளது. அந்த செல்போன் அழைப்பை எடுத்து பேசுவதற்காக சாலையோரமாக அவர் மோட்டார் சைக்கிளை நிறுத்தினார். அப்போது நாகர்கோவிலில் இருந்து தக்கலை நோக்கி மணல் ஏற்றிய டாரஸ் லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த லாரிக்கு முன்னால் வந்து கொண்டிருந்த டெம்போ ஒன்று திடீரென வலதுபுறம் செல்லும் குறுக்கு சாலையில் திரும்பியது. இதனால் டெம்போ மீது மோதாமல் இருக்க லாரியை டிரைவர் வலதுபுறமாக திருப்பினார். அப்போது கண்ணிமைக்கும் நேரத்தில் லாரி கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் மோட்டார் சைக்கிளுடன் நின்று கொண்டிருந்த மோகன்தாஸ் என்பவர் மீது மோதியது. இதில் மோகன்தாஸ் லாரியின் அடியில் சிக்கி சம்பவ இடத்திலே பரிதாபமாக இறந்தார். இதற்கிடையே தக்கலையில் இருந்து நாகர்கோவில் நோக்கி சென்று கொண்டிருந்த ஜீப் ஒன்று அந்த லாரி மீது மோதியது. மேலும் ஜீப்பை பின்தொடர்ந்து வந்த இன்னொரு கார் ஜீப் மீது மோதியது. இதில் ஜீப் டிரைவர் கோட்டாரை சேர்ந்த சிவகுமார், அவரது அருகில் இருந்த நாகர்கோவிலை சேர்ந்த சிவகுமார் ஆகியோருக்கு காயம் ஏற்பட்டது. அவர்களை பொதுமக்கள் மீட்டு நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு ஸ்டாலின் மற்றும் தக்கலை போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணை நடத்தினர். மேலும் விபத்தில் இறந்த மோகன்தாஸின் உடலை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து நடந்ததும் ஏராளமான பொதுமக்கள் அங்கு கூடினர். மேலும் அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த விபத்து தொடர்பாக டாரஸ் லாரி டிரைவர் நாங்குநேரி பகுதியைச் சேர்ந்த சங்கரலிங்கம் என்பவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விபத்தில் இறந்த மோகன்தாசுக்கு சோபியா என்ற மனைவியும் மூன்று மகள்களும் உள்ளனர். மகள்கள் மூன்று பேருக்கும் திருமணம் ஆகவில்லை. மோகன்தாஸ் அடுத்த ஆண்டு பணி ஓய்வு பெற இருந்தார். இந்த நிலையில் அவர் லாரி மோதி பலியான சம்பவம் அவருடன் பணியாற்றும் பணியாளர்களையும் குடும்பத்தினரையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.